வணக்கம். சில நாட்களுக்கு முன்னாடி ரஷ்யன் மீடியா அவுட்லெட்ஸ்லேருந்து நமக்கு தெரிய வந்த நியூஸ் என்ன அப்படின்னா, ஏரோ இந்தியா 2025 Su-57 ரஷ்யாவோட 5ஆம் தலைமுறை விமானத்தோட ஒரு முந்தைய புரோட்டோடைப், அதாவது ஃபுல் ஸ்டெல்த் வேரியண்ட்டில் இல்லாமல் அந்த விமானத்தோட ஒரு ப்ராப்பரான புரோட்டோடைப் வந்து அதோட டெமான்ஸ்ட்ரேஷனை பண்ணி காமிக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவிட்டிருக்காங்க. ஸோ இது எதை தொடர்ந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய விமானப்படையில் இருக்கக்கூடிய மூத்த அதிகாரிகள் மற்றும் டிஆர்டிஓவில் இருக்கிற மூத்த அதிகாரிகள் 2 பேர் இணைந்து வந்து ஏரோஸ்பேஸ்லையும் இந்திய விமானப்படைக்கும் போதுமான எக்யூப்மெண்ட்ஸை நம்ம உருவாக்கவோ ரீசர்ச்சோ பண்ணலை அப்படின்னு சொல்கிற தருணத்தில் வருது. அண்ட் அதே சமயம் MRFA டெண்டரும் இன்னும் முடிவுக்கு வராமல் அதுவுமே இழுத்துக்கிட்டு இருக்கிற தருணத்தில் தான் வருது. ஸோ இன்னைக்கான காணொலியில் Su-57 வருகையை தொடர்ந்து MRFA tender எப்படி போக போகுது அண்ட் இந்த 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்க போகிறோமா இல்லை வாங்க போகிறோமான்றதை தான் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. நம்ம டிபி டிஃபென்ஸை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம பல ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷத்துக்கும் மேலே டிபி டிஃபென்ஸில் இருக்கோம். இப்படி இருக்கிறப்ப பல வீடியோக்கள் பல ஆண்டுகளாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்திய விமானப்படையோட ஸ்ட்ரென்த் அப்படின்றது குறைந்துக்கிட்டே வருது அப்படின்னு. என்ன தான் நம்ம சுக்காய் போர் விமானங்களை எடுத்து அதில் இருக்க ரேடார் அப்கிரேட் பண்ணுறது, அப்புறம் ஏர் டு ஏர் ஏவுகணைகளை இண்டிஜினஸாக உருவாக்குறது, பிரம்மோஸ் அப்கிரேட் பண்ணுறது, ரேம்பேஜ் மாதிரியான ஏவுகணைகளை மிக்ஸில் இன்டகிரேட் பண்ணுறது, இப்படி நம்ம ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லிட்டு போனாலும் நம்மளோட ஆர்மி, நம்மளோட கப்பற்படை எந்த அளவுக்கு ஆத்ம நிர்பர் பாரத்தையும் அதே சமயம் மாடர்னைசேஷனையும் பேலன்ஸ் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி இந்திய விமானப்படை இது வரைக்கும் பண்ணலை அப்படின்றத தெளிவாக பேசியிருப்போம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் முக்கியமான கருத்தே ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த்து தான். என்ன தான் பழைய மாதிரி இல்லாமல் ரொம்ப அட்வான்ஸ்டான விமானங்கள் நம்மக்கிட்ட இப்போ இருந்தாலும் அந்த விமானங்களோட எண்ணிக்கை அப்படின்றது ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த எண்ணிக்கை கம்மியாக இருக்கிற காரணத்தினால MiG-21 பயன்படுத்தி அதனால் எத்தனை மனித உயிர்கள் மற்றும் திறமையான பைலட் உயிர்கள் போயிருக்கு அப்படின்றத பற்றியும் தனியாகவே நம்ம காணொலிகள் பேசியிருப்போம். ஸோ இந்த தருணத்தில் சில நாட்களுக்கு முன்னாடி இந்தியாவோட ஏர் சீஃப் மார்ஷல், அது மட்டும் இல்லாமல் டிஆர்டிஓவோட சீனியர் சயின்டிஸ்ட் சீஃப்ஸ் எல்லாருமே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, யூனிஃபார்மில் இருக்கிறவங்களும் சரி, பாலிசிஸை உருவாக்குறவங்களும் சரி, அண்டு மேனுஃபேக்சரர்ஸும் சரி, எல்லாரோட தப்பும் தான் இது. இந்திய விமானப்படைக்கிட்ட இப்போ போருமான அளவுக்கு போர் விமானங்கள் இல்லை அப்படின்னா அதற்கு எல்லாருமே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். Research அண்ட் டெவலப்மெண்ட் R&Dயில் நம்ம 15% வரைக்கும் டிஃபென்ஸ் பட்ஜெட்டை செலவு பண்ணியிருக்கணும். பட் நம்ம 5% தான் செலவு பண்ணுறோம். இதுவும் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்படியே நம்ம 15% செலவு பண்ணணும்னு நினச்சாலும் அந்த 15% அப்சர்வ் பண்ணக்கூடிய இண்டிஜினியஸ் கேபிட்டலைசேஷன், அதாவது உள்ளூரில் நிறுவனங்கள் இல்லை அப்படின்ற மாதிரியும் நிறைய கருத்துக்களை தெரிவிச்சிருப்பாங்க. அண்டர்லையிங் வேர்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, GTRE, அதாவது கேஸ் டர்பைன் Research எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இந்தியாவில் ஒரு ஜெட் என்ஜினை உருவாக்கவில்லை.
சமீபத்தில் சாஃப்ரானில் இருக்கக்கூடிய, அதாவது சாஃப்ரானோட ஜெட் என்ஜின்ஸை மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய பிரிவில் இருக்கிற மூத்த அதிகாரி கூட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருப்பாரு. உலகத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான நாடுகளில் சில நாடுகள் ராக்கெட் என்ஜின்ஸ் வச்சுருக்காங்க, நியூக்ளியர் வெப்பன்ஸ் வச்சுருக்காங்க, ஆனால் அப்படிப்பட்ட நாடுகளாலேயே ஜெட் என்ஜின்ஸ் மேனுஃபேக்சர் பண்ண முடியலை அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருப்பார். இது இன்டைரக்டாக நம்மளை தான் சொல்கிறாங்க. ஏன்னா நம்மளோட நாட்டில் ப்ராப்பராக ட்ரை மற்றும் வெட் த்ரஸ்ட்டில் ஒரு ஜெட் என்ஜின் கிடையாது, அதாவது ஃபைட்டர் ஜெட் என்ஜின் கிடையாது. கமர்ஷியல் ஏர்லைன்ஸை பற்றி நம்ம பேசலை, அண்ட் ட்ரோன்ஸில் இருக்கிற ஜெட் என்ஜின்ஸை பற்றி நம்ம பேசலை, ஏன்னா அதெல்லாம் சிறிய டைப்பில் இருக்கக்கூடியது. ஸோ ஒரு ஃபோர்த் ஜென் என்ஜினில் நம்ம இவ்வளோ தூரம் சிரமப்படுறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிடிஆர்இக்கு போதுமான அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கல. அதில் ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே டிஆர்டிஓ சீஃப் சொல்லியிருப்பார். நானும் அதில் ஒரு சில இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த என்ஜின்ஸை டெஸ்ட் பண்ணக்கூடிய லோ ஆல்டிடியூட் மற்றும் ஹை ஆல்டிடியூட் டெஸ்ட் ஃபெசிலிட்டி இப்போ வரைக்கும் ப்ராப்பராக கட்டப்படலை. 40,000லேருந்து 50,000 கோடியை ஜிடிஆர்இக்கு இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் காவேரி என்ஜினை தொடர்ந்து அடுத்தடுத்து நம்ம என்ஜின்ஸை உருவாக்க முடியும். இப்போது இந்த மாதிரியான டெஸ்ட் ஃபெசிலிட்டிஸ் இல்லாத காரணத்தினால நம்ம இந்த என்ஜின்ஸை டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு கண்ட்ரிக்கிட்டேயா போய் நிற்க வேண்டியதாக இருக்குது. எதர் ரஷ்யன்ஸ் கிட்டேயோ இல்லை ஃப்ரான்ஸ் கிட்டேயோ போய் நின்று அவங்க மூலமாக தான் நம்ம இந்த என்ஜின்ஸை டெஸ்ட் பண்ணி வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்குது. இது நம்மளோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியையும் நம்மளோட R&D பண்ணி என்ஜினை உருவாக்கக்கூடிய அந்த ப்ரொடக்ஷன் கேப்பபிலிட்டியை லிமிட் பண்ணும். இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இப்போ இந்த பிரச்சனை எல்லாத்தையும் நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னா, என்ஜின் வரணும் அப்படின்னா இம்மீடியட்டாக 40,000லேருந்து 50,000 கோடி என்ஜினுக்கு நம்ம ஒதுக்கி ஆகணும். அண்ட் நம்மளோட டிஃபென்ஸ் Research பட்ஜெட்டை 5%லேருந்து 15% கொண்டு வரணும். அப்போ தான் ஏரோ என்ஜின்ஸில் இருக்கிற பிரச்சனையையும் நம்மளோட இண்டிஜினஸ் விமானங்கள் ப்ரொடக்ஷனோட பிரச்சனையையும் நம்ம தவிர்க்க முடியும். இப்போ ஹால் நிறுவனம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களோட ஃபைட்டர் ஜெட் ப்ரொடக்ஷன் கேப்பபிலிட்டி அப்படின்றது நாங்கள் சொன்ன அளவுக்கு வந்துருச்சு, ஆனால் ஜெனரல் எலக்ட்ரிக்கோட F404 engines வந்து எங்களுக்கு வந்து சேரலை, அதனால் எங்களால் தேஜஸ் விமானங்களை கொடுக்க முடியலன்றாங்க. இப்போ ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்துக்கிட்ட தான் இந்த முழு தப்பும் இருக்குது அப்படின்னாலும் ஒரு ப்ராப்பரான ஃபுல்லி ஃபங்க்ஷனிங் இண்டிஜினஸ் என்ஜினை நம்ம தேஜஸில் மவுண்ட் பண்ண முடியாத காரணத்தினால் நம்மளோட தேஜஸ் போர் விமானம் இப்போ இந்திய விமானப்படைக்கு போகாது. இப்போ 2025 இந்த வருஷம் தான் கெடு கொடுத்துருக்காங்க MiG-21 ஏர்கிராஃப்ட்ஸுக்கு. இதை பற்றி நம்ம 2023லேயே பேசியிருப்போம். 2025 அபிநந்தன் மாதிரியான திறமையான பைலட்ஸ் இயக்குன இந்த MiG-21 ஏர்கிராஃப்ட்ஸை முழுமையாக ரிட்டையர் பண்ணிடுவாங்க அப்படின்னு 2 வருஷத்துக்கு முன்னாடியே பேசணும். அதே மாதிரி இப்போ ரிட்டையர் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளோட ஸ்குவாட்ரண்ட் ஸ்ட்ரென்த் அப்படின்றது ஆல் டைம் லோ. இது வரைக்கும் இவ்வளவு கீழே நம்மளோட ஸ்குவாட்ரண்ட் ஸ்ட்ரென்த் போனது கிடையாது. பட் விமானங்களோட தரம் அப்படின்றதும் அதோட இண்டிஜினஸ் கண்டென்ட் அப்படின்றதும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த விஷயத்தில் நம்ம பாராட்டலாம். பட் இருந்தாலுமே இண்டிஜினஸாக எவ்வளோ இருந்தாலும் ஸ்ட்ரென்த் அப்படின்னு வர்றப்ப நம்பர்ஸை நம்ம கொடுத்தே ஆகணும். நம்மக்கிட்ட நம்பர்ஸ் இல்லை. இப்போ இதுதான் MRFA டெண்டரை உள்ளே கொண்டு வர வச்சுச்சு. 120 போர் விமானங்களை நம்ம இதில் வாங்கி ஆகணும்.
இப்போது நாளைக்கே நம்ம போய் ரஃபேல் நிறுவனத்துக்கிட்ட 120 தசால்ட் ரஃபேல் விமானத்தை ஆர்டர் பண்ணாலும் அது நமக்கு வந்து சேர்றதுக்கு 10 வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம், தசால்ட் ரஃபேல் விமானத்துக்கு ரொம்ப ரொம்ப டிமாண்ட் அதிகம். உலகத்தில் இருக்கிற நிறைய நாடுகள் ரஃபேல் ஆர்டர் பண்ணி குமிச்சிட்டாங்க. இப்போ ரஃபேல் நிறுவனம் அந்த ஆர்டர்ஸ்க்கெலாம் கமிட்மெண்ட் கொடுத்து அதை மேனுஃபேக்சர் பண்ண ஸ்டார்ட் பண்ணி அதை முடிச்சு தான் நம்ம இந்தியர்கள் கிட்ட வரணும். ரஃபேல் எம் அப்படின்றது வேறு, மரீனுக்கும் ஏர்ஃபோர்ஸ் வேரியண்ட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் ரொம்ப அதிகம் இருக்குது. ஸோ ரஃபேல் எம்மை இந்திய கடற்படை வாங்குறாங்க அப்படின்னா அதை 2 வருஷத்துக்குள்ளே இந்திய கடற்படைக்கு ஒப்படைச்சிருவாங்க. ஆனால் ஏர்ஃபோர்ஸ் ரஃபேலை வாங்கணும் அப்படின்னா அதுக்கு 15 வருஷம் இல்லை 10 வருஷம் மினிமம் ஆகும் எல்லா 120 விமானங்களையும் ஒப்படைக்கிறதுக்கு. மற்றும் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்லாம் இருக்குது. இந்தியாவில் எவ்வளோ தூரம் நம்ம மேனுஃபேக்சர் பண்ண முடியுன்றதை பேசி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இந்திய ஏவுகணைகளை இண்டெக்ட் பண்ணுறதை பற்றி பேசி ஆகணும். இந்தியன் ரேடார்ஸை பொறுத்துறதை பற்றி பேசி ஆகணும். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு முதல் விமானம் வர்றதுக்கே எப்படியும் ஒரு 5-6 வருஷம் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 2030 MRFA டெண்டரோட ஃபஸ்ட்டு விமானம் வருது அப்படின்னு வச்சோம்னா கூட, அதாவது இப்போ MRFAல டாப் கண்டெண்டராக இருக்கிறது தசால்ட் ரஃபேல் நிறுவனம் தான். ஸோ ப்ராபபிலிட்டி படி இந்த ரஃபேலை தான் நம்ம அதிகமாக வாங்க வாய்ப்பு இருக்குது. அப்படி நம்ம டீல் போட்டோம்னா, நாளைக்கே நம்ம ஒரு டீலை போட்டு முடித்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் சார்ட் அவுட் பண்ணி முதல் விமானம் வர்றதுக்கே 3-4 வருஷம், 2030 அந்த டைமில் தான் வரும் முதல் விமானம் வர்றதுக்கு. அண்ட் 2035 தான் மொத்த விமானங்களும் வந்து சேரும். இதுதான் அதோட டைம் ஃப்ரேம். இப்போது இந்த இடத்துல தான் நம்ம சுக்காய் Su-57ஓட என்ட்ரியை பார்க்கணும். இப்போது MRFA அப்படின்றது மீடியம் காம்பேட் ஃபைட்டர் ஜெட் ரோலில் வரும். அதாவது ஒரு 4.5 ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை நம்ம வாங்கணும்னு முடிவு பண்ணுறோம். ஆனால் வேறு ஒரு விதமாக நம்ம யோசித்து MRFA டெண்டரில் 5th ஜென்னையும் உள்ளே வர விட்டோம் அப்படின்னா இம்மீடியட்டாக Su-57 தான் டாப் கண்டெண்டராக மாறிடும். அமெரிக்கன்ஸ் அஃப்கோர்ஸ் F-35 உள்ளே கொண்டு வரணும்னு நினச்சாலும் இந்தியர்கள் வாங்க மாட்டோம். அண்ட் அவங்க கொண்டு வரதுக்கும் பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி. ஒரு 4.5 ஜென்ரேஷன் ரஃபேலை கம்பேர் பண்ணுறதை விட Su-57 far better. 5th ஜென்னா அது டாப் ஆஃப் the லைனில் இல்லை அப்படின்னாலும் 4.5 ஜென்ரேஷனுக்கு அது far better, far superior. So அந்த விமானத்தை நம்ம MRFA டெண்டர்களை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ரஷ்யன்ஸ் டாப் பொசிஷனில் லீட் பண்ணுவாங்க. அண்ட் ரஷ்யன்ஸ் ஆல்ரெடி பல தடவை சொல்லியிருக்காங்க, இந்த விமானத்தோட டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபரும் சரி, கம்பைன் மேனுஃபேக்சரிங்கும் சரி நாங்கள் கொடுக்குறோம், கரெக்டான டைமில் விமானங்களை டெலிவர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த உக்ரைன் போர் அப்படின்றதும் ரஷ்யன் சைடு ரொம்ப பாசிட்டிவாக போய்கிட்டு இருக்குது, முன்னாடி இருந்த மாதிரி இல்லை. இதே தான் நம்ம போன வருஷம் இல்லை ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான கருத்துக்கள் என்டர்னு வந்திருக்காது. பட் இப்போ ரஷ்யன் சைடு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்குது போரில் அப்படின்றதுனால இந்த ஆப்ஷனை நம்ம எடுக்கிறது நமக்கு நல்லதாக இருக்கும். அண்ட் MRFA டெண்டரில் Su-57 நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளோட விமானப்படைக்கு இத்தனை வருஷங்கள் நம்ம ஸ்குவாட்ரனை கம்மியாக வச்சுக்கிற அந்த ஒரு நிலைமையிலையும் ஒரு பாசிட்டிவான பொசிஷனை கொடுக்கும். இதுதான் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம். இப்போது கன்க்ளூஷனில் எம்ஆர்எஃப்ஏ டெண்டரில் தசால்த் ரஃபேல நம்ம வாங்க முடியாது. வாங்க முடியாதுன்னா நம்ம வாங்க முடியும், ஆனால் அது வரக்கூடிய நேரம் அப்படின்ற தருணத்தில் ஏஎம்சிஏ இண்டெக்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்புறம் தேஜஸ் மார்க் 2ஓட இண்டக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி பாதி விமானங்கள் இண்டெக்ட் ஆகிருக்கும். அப்போ ரஃபேலை வாங்கி வைக்கிறது அப்படின்றது பியூர் நம்பருக்காண்டி மட்டும்தான் இருக்கும், சுப்பீரியாரிட்டிக்காண்டி இல்லாமல் இருக்கும். பட் அதே இது SU-57 எம்ஆர்எஃப்ஏக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா SU-57 அப்படின்றது ஏஎம்சிஏ வரதுக்குள்ளேயும் சரி, நம்மளோட ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த்தோட கேப்பையும் சரி ஃபில் பண்ணிடும். இதுதான் இன் கன்க்ளூஷனில் நம்ம சொல்லக்கூடிய கருத்து. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க.